போலாம் ஐயா.
போலாமா?
அண்ணா அண்ணா ரிப்போர்ட்டர் அண்ணா ரிப்போர்ட்டர் விடுங்கண்ணா.
ஐயா போலாம் ஐயா.
அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நடைபெறவுள்ள மக்களவை தேர்தல் சம்பந்தமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலைப்பாட்டு சம்பந்தமாக தினம் செய்திகள் தொலைக்காட்சி மூலமாக, செய்தித்தாள் மூலமாக, சமூக ஊடகங்கள் மூலமாக வந்து கொண்டிருக்கிறது. அத்துணை செய்திகளும் பொய்யான செய்திகள், அத்தனையும் வதந்திகள். ஊடகத்துறை ஒரு புனிதமான ஒரு துறை. உங்களுடைய புனிதத்தை நீங்கள் கெடுத்து கொள்ளாதீர்கள். அன்றாடம் எங்களை பற்றி நாள் முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சி இங்கே பேசினார்கள், அங்கே பேசினார்கள், இது முடிந்து விட்டது, அது முடிந்து விட்டது என்றெல்லாம் வருகின்ற செய்தி பொய்யான செய்தி. நாங்கள் இன்னும் ஓர் இரு வாரத்திற்குள் எங்களுடைய நிலைப்பாட்டை உங்களிடம் தெரிவிப்போம். அதுவரை தயவு செய்து பொறுத்து கொள்ளுங்கள். உங்கள் கற்பனைக்காக, உங்களுடைய அரசியல் சாயத்திற்காக செய்திகளை, எங்களை பற்றி செய்திகளை திரித்து வெளியிடாதீர்கள். இதிலும் சில புகழ்பெற்ற ஊடகங்களும் இதில் அடங்குகின்றன. இது ஊடகத்துறைக்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கின்றேன். உங்களுடைய அவசரத்திற்காக எங்களால் செயல்பட முடியாது.
ஆதலால் மீண்டும் நான் சொல்கின்றேன், இன்னும் ஒரு இரு வாரங்கள் பொறுத்து கொள்ளுங்கள். அதிகாரப்பூர்வமாக எங்கள் மூலமாக செய்தி வருகின்ற வரை பொதுமக்கள் யாரும் எந்த செய்தி வந்தாலும் அதை நம்பாதீர்கள். அவ்வளோதான் சொல்ல வேண்டிய செய்தி சொல்லிட்டேன். இதுக்கு மேலே நிச்சயமாக நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா ரொம்ப வருத்தமாக இருக்குது எங்களுக்கெல்லாம். இது ஏதோ ஒரு மூன்றாம் தரம் ஊடகம், அவங்களுக்கு பேர் போன ஊடகம், சில மூன்றாம் தர ஊடகங்கள்லாம் இருக்குது. ஆனால் சில புகழ்பெற்ற ஊடகங்களும் பேசிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, இதோ ஆயிடுச்சு, இப்படி வந்துருச்சு, ஏதோ எங்கள் கூடவே இருக்கிற மாதிரி. என்ன அவசரம் உங்களுக்கு?
இது வரைக்கும் பேச்சுவார்த்தை
ஒரு கூட்டணி என்பது ஏதோ திடீர்னு வந்தோமா முடிச்சோமான்னு இருக்க போகிறது கிடையாது. கூட்டணி என்பது பல கட்சிகளை சார்ந்து இருக்கிறது. அதால் பேசிக்கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு இரு வாரத்தில் நாங்கள் முடிவெடுப்போம். அதிகாரப்பூர்வமாக அதை வெளிப்படுத்துவோம். உங்களுக்கு தான் முதல்ல முதல்ல உங்களுக்கு தான் சொல்ல போகிறோம். அதில் சிலர் வந்து எங்களை கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி கொச்சையான செய்திகள்லாம் வேண்டுமென்றே பரப்பி கொண்டிருக்கின்றார்கள். அதை கண்டிக்கின்றேன் நான். நிறுத்திக் கொள்ளுங்கள். ஊடகத்துறை ஒரு புனிதமான துறை, ஒரு சேவைத்துறை. அது அந்த புனிதத்தை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். அடுத்தது பொதுக்கூட்டத்தில் நம்ம பார்க்கலாம். பொதுக்கூட்டத்தில் இதுக்கு மேலே கொஞ்சம் செய்தியெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன் நான்.
சரி, தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து பாஜகவோட கூட்டணியில் சேர்ந்துட்டாங்க, அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? போன முறை நீங்கள் அவங்க கூட ஒன்றா தான் கூட்டணி இருந்தீங்க, இப்போ அவங்க வந்து கூட்டணி இருக்காங்க.
அது அவங்க கட்சியினுடைய நிலைப்பாடு. அது
இப்போ வ வட இந்தியாவில் வந்து பிரத பாரதிய ஜனதா கட்சி பெரிய பெரிய கோவில்லாம் கட்டிக்கிட்டு வராங்க. அந்த மாதிரி தமிழகத்தில் கொண்டு வரதுக்கு முதல்வர் முயற்சிக்கிறாரா? அந்த வடலூர் பெருசாக பெருவழியில் ச அமைச்சு.
இல்லை இப்போது இல்லை இந்த வடலூர் வள்ளலாருடைய பெருவழி இடத்துல திடீரென்று தமிழக அரசு ஒரு வள்ளலார் சர்வதேச மையம் என்று அறிவித்தார்கள். அந்த அறிவித்த நேரத்திலே நாங்கள் அதை வரவேற்றோம். இது நிச்சயமாக அவசியமானது. வள்ளலாருடைய புகழ் உலக அளவிலே பரப்ப வேண்டும், பரவ வேண்டும் நோக்கம். ஆனால் அதன் பிறகு ஒரு அறிவிப்பு, இங்கே இந்த பெருவெளி இடத்தில் எழுபது ஏக்கர் இடத்துல இதில் மிகப்பெரிய அளவிலே கட்டுமானங்களை நாங்கள் கட்டுவோம், வணிக வளாகங்கள் எல்லாம் கட்டுவோம் என்றெல்லாம் அறிவித்தது. இது ஏற்புடையதல்ல. இது மக்கள் ஒரு துளியும் விரும்பவில்லை. இந்த வடலூர் பகுதி மட்டுமில்லை, இந்த மாவட்டம் மட்டுமில்லை, தமிழக மக்களும் உலகம் முழுவதும் இருக்கின்ற வள்ளலார் பக்தர்கள் யாருமே இதை விரும்பவில்லை. தயவு செய்து நான் சொல்கிறேன், இதில் கை வைக்காதீங்க, உங்களுக்கு நல்லது கிடையாது. இங்கே இருக்கிற அமைச்சர் அது தெரியாமல், அவருக்கு புரியாமல் அவர் நடந்து கொள்கிறாரு. இது மக்களுடைய விருப்பமாக நான் சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இது மக்களுடைய விருப்பம் அது. அதனால் வேற எது ஏதோ கை வச்சாங்க, ஆனால் இதில் கை வைக்காதீங்க, இது வேறு விதமாக போகும். இது நீங்கள் கட்டுங்க, பக்கத்தில் எவ்வளோ இடம் இருக்குது, என்எல்சி இடம் நாற்பதாயிரம் ஏக்கர் இருக்குது, அதில் ஒரு ஆயிரம் ஏக்கர் எடுத்துக்கங்க. இந்த தெருவில் இந்த விருதாச்சலம் சாலையில் இடம் இருக்குது, சேத்தியாத்தோப்பு சாலையில் இடம் இருக்குது, கடலூர் சாலையில் இருக்குது, பண்ருட்டி சாலையில் இருக்குது, எல்லா சாலையிலும் இடம் இருக்குது. ஐநூறு ஏக்கர் ஆயிரம் ஏக்கர் எடுக்க எடுங்க, அங்கே கட்டுங்க, பெருசாக கட்டிட்டு போங்க. சென்னையில் கட்டுங்க, சென்னையில் இது போன்ற பெருசாக கட்டுங்க. உங்களுக்கு விருப்பம்னா அங்கே சென்னையில் பெரிய அங்கே இப்போ மற்றவங்க கட்டுறதை போல் உங்களுக்கு போட்டி போடணுன்னா கட்டிட்டு போங்க. இன்னும் நல்ல மக்கள் அங்கே இன்னும் வருவாங்க. வள்ளலாருடைய புகழ் இன்னும் வெளியில் வரணும். அதனால் அது அந்த எண்ணம் அது சரியானதாக இருக்கிறது. ஆனால் எந்த இடத்துல செய்யணும்னா, இங்கே இந்த பெருவெளியில் பார்த்தீங்கன்னா வடலூரில் உள்ள வள்ளலாரோட பெருவெளி இடத்துல, திருக்கோயில் இருக்கிற இடத்துல வந்து ஒவ்வொரு தைப்பூசம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு பூசமும் ஒவ்வொரு மாதமும் அங்கே பத்து லட்சம் பேர் கூடுவாங்க. வள்ளலாருடைய நோக்கமே அங்கே வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த ஞான ஒளியை வந்து எல்லாம் பார்க்கணும். ஏழு திரைகளை ஏழு கதவுகள் திறந்த உடனே அது சுற்றி இருக்கிற மக்கள் எல்லா திசையிலேருந்து அதை பார்க்கணும், அந்த ஒளியை பார்க்கணும், தீபத்தை பார்க்கணும். அவரை பொறுத்த வரைக்கும் வந்து கடவுள் வந்து தீபம் மூலமாக, ஒளி மூலமாக நாம் உணரலாம் அப்படின்னு வள்ளலாருடைய கொள்கை அது. அதை நம்ம மதிக்கணும். அதனால் இங்கே கை வைக்காதீங்க.
சன்மார்க்க மையம் ஆரம்ப அமைச்சிருக்காங்க. இங்கே வந்து சுற்றி வெறும் மதுக்கடைகளும் மாமிச கடைகளும் இருக்குது.
எம்பி தேர்தலில் நீங்கள் போட்டியிட வாய்ப்பு உண்டா?
அது குறித்து உங்க
அதான் இது, அதில் கவனம் படுங்க. அமைச்சருக்கு வேண்டுகோள், வள்ளலார் வாழ்ந்த மண்ணில் சுற்றி இருக்கிற எல்லா மதுக்கடைகள், டாஸ்மாக் கடைகள், அப்புறம் அந்த இந்த அசைவ உணவு விடுதிகள் எல்லாமே இருக்குது. அவருடைய கொள்கையை நீங்கள் கடைபிடிக்கணும்னா முதல்ல இதை இந்த கொள்கையை நீங்கள் க நடைமுறைப்படுத்துங்க. அதை விட்டுட்டு நீங்கள் இந்த மையத்தை நாங்கள் கட்டுவோம், கட்டுமானங்கள் பண்ணுவோம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதெல்லாம் இது அப்படிலாம் இல்லை. இது இது புனிதமான மண், இது புனிதமான இடம். அது இந்த புனிதத்தை கெடுக்காதீங்க. சரி, நன்றி.
இல்லை, நிறைய நிறைய தொகுதியில்.
சாதகமாக இருக்கும். எந்த தொகுதியில் எந்த தொகுதியில் போட்டியிடலான்னு இருக்கீங்களா?
நன்றி, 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 மிக்க நன்றி. அடுத்தது பொதுக்கூட்டத்தில் பார்க்கலாம். நன்றி.
சார், ஒண்ணே ஒன்று சார்.